மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
June 12 அன்று அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து லண்டனின் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து நொறுங்கி பயங்கர தீ விபத்திற்கு உள்ளானது. இந்த விமானத்தில் பயணித்த ஒரே ஒரு பயணி விஸ்வாஸ்குமார் ரமேஷ் எனும் 40 வயதான நபர் இந்த மோசமான விபத்திலிருந்து உயிர் பிழைத்தார். இந்த அதிசய உயிர் பிழைப்பு உலக அளவில் கவனத்தை ஈர்த்தாலும் இவர் உயிர் தப்பியது குறித்து சமூக ஊடகங்களிலும் சில செய்தி அறிக்கைகளிலும் சந்தேகங்கள் மற்றும் ஊகங்கள் எழுந்துள்ளன. இந்த வீடியோ இந்த சம்பவத்தின் உண்மைகளையும் எழுந்துள்ள சந்தேகங்களையும் ஆராய்கிறது. ஏர் இந்தியாவின் போயிங் ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத்தில் ஜூன் 12 பிற்பகல் 1:38 மணிக்கு புறப்பட்டு ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் மேகனி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பயணிகள் மற்றும் தரையில் இருந்த 33 பேர் உயிரிழந்தனர். மொத்தம் 274 பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்து நடந்த உடனே மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டன. தீயணைப்பு வீரர்கள், காவல்துறை, மீட்பு குழுவினர் இணைந்து சம்பவ இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த கொடூர விபத்தின் இடிபாடுகளில் இருந்து இருக்கை 11Aயில் அமர்ந்திருந்த விஸ்வாஸ்குமார் மட்டும் உயிருடன் மீட்கப்பட்டார். இவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் குடிமகன். விஸ்வாஸ்குமார் ரமேஷ் விமானம் மோதிய தருணத்தில் சரியாக மோதும் அந்த நொடியில் அங்கே இருந்த இரண்டு கட்டடங்களுக்கு இடையே இருந்த குறுகிய இடைவெளியில் விழுந்துள்ளார். அங்கு குவிந்திருந்த மணல் மீது விழுந்ததால் அவரது உயிருக்கோ அல்லது உடலுக்கோ எந்தவித சேதாரமும் இல்லாமல் இருந்ததாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தனது சகோதரர் 45 வயதான அஜய்குமார் ரமேஷுடன் இந்தியாவில் உள்ள தனது குடும்பத்தினரை பார்க்க வந்திருந்தார். துரதிருஷ்டவசமாக அவரது சகோதரர் இந்த விபத்தில் உயிரிழந்தார். விஸ்வாஸ்குமார் ரமேஷ் டையூவை பூர்வீகமாக கொண்டவர். கடந்த 15 ஆண்டுகளாக பிரிட்டனில் வசித்து வருகிறார். இவர் லண்டனில் ஆடை வணிகம் மற்றும் இந்தியாவில் மீன்பிடி தொழில் நடத்தி வருகிறார். விபத்து நடந்தபோது அவர் அவசர வெளியேறும் இருக்கையான 11Aயில் அமர்ந்திருந்தார். இது விமானத்தின் இடது பக்க இறக்கையின் அருகில் உள்ளது. சம்பவ இடத்தில் இருந்து வெளியான வீடியோவில் ரமேஷ் இரத்த கரைபடிந்த சட்டையுடன் தீ பிழம்புகளுக்கு மத்தியில் இருந்து நடந்து வருவது பதிவாகியுள்ளது. அவர் காயங்களுடனும் அதிர்ச்சியிலும் இருந்தாலும் உயிருக்கு ஆபத்து இல்லை என அகமதாபாத் சிவில் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த மருத்துவர் தவல் கமேதி தெரிவித்தார்.
ஜூன் 18 அன்று 6 நாட்கள் மருத்துவமனையில் இருந்த பிறகு ரமேஷ் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு தனது சகோதரரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார். ரமேஷ் மருத்துவமனையில் இருந்தபோது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பல தலைவர்கள் அவரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். விஸ்வாஸ்குமார் ரமேஷ் உயிர் தப்பியது உலக அளவில் அதிசயம் என பேசப்பட்டாலும் சமூக ஊடகங்களிலும் சில உள்ளூர் விவாதங்களிலும் இது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. இந்த சந்தேகங்களின் முக்கிய காரணங்கள் பின்வருமாறு: விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதி பெரும் தீப்பிழம்புகளுக்கு மத்தியில் நொறுங்கியது. பெரும்பாலான உடல்கள் எரிந்து அடையாளம் காண முடியாத நிலையில் இருந்தன. இத்தகைய பயங்கர விபத்தில் ஒருவர் மட்டும் எப்படி உயிர் பிழைக்க முடியும்? ரமேஷ் அமர்ந்திருந்த இருக்கை 11A அவசர வெளியேறும் கதவுக்கு அருகில் இருந்தது. இது அவர் உயிர் தப்புவதற்கு உதவியிருக்கலாம் என வல்லுநர்கள் கருதுகின்றனர். ஆனால் இதே 11A இருக்கையில் 1972இல் JAT Yugoslavia என்ற ஏர்லைன் விமானம் வெடித்து சிதறியதில் ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்ததால் இது புரியாத புதிராக சிலரால் பார்க்கப்படுகிறது. விபத்துக்கு பிறகு ரமேஷ் தனது சகோதரரை தேடி விமான இடிபாடுகளுக்குள் செல்ல முயன்றதாக அங்குள்ள நபர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அவர் விபத்திலிருந்து நடந்து வந்தபோது குறிப்பிடத்தக்க காயங்கள் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்ததாக வீடியோக்கள் காட்டுகின்றன. இது சிலருக்கு அசாதாரணமாக தோன்றியது. மேலும் இவர் விபத்து நடக்கும்போது எமர்ஜென்சி கதவை திறந்தாரா அல்லது கதவை திறந்ததால் தான் இந்த விபத்தே நடந்ததா என்றும், இந்த கதவை அவ்வளவு எளிதில் விமான ஊழியர்களை தவிர யாராலும் திறக்க முடியாது எனும் நிலையில் இவர் மட்டும் எப்படி திறந்தார் என்றும் சமூக ஊடகங்களில் இது குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இவை எந்த ஆதாரமும் இல்லாமல் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த விபத்து குறித்து இந்திய விமான விபத்து விசாரணை பணியகம், அமெரிக்காவின் NTSB, இங்கிலாந்தின் AAIB ஆகியவை இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. விமானத்தின் விமான தரவு பதிவு மற்றும் காக்பிட் குரல் பதிவு ஆகிய 2 கருப்பு பெட்டிகளும் மீட்கப்பட்டுள்ளன. இவை விபத்தின் காரணத்தை துல்லியமாக அறிய உதவும். விமானம் புறப்பட்ட 11 வினாடிகளில் மேடே அழைப்பு விடுக்கப்பட்டது. இது இயந்திர கோளாறு அல்லது இயந்திர தோல்வியை குறிக்கலாம் என கூறப்படுகிறது. இந்திய விமான ஒழுங்குமுறை ஆணையம் ஏர் இந்தியாவின் போயிங் 787 விமானங்களில் மேற்கொண்ட சோதனைகளில் பெரிய பாதுகாப்பு குறைபாடுகள் இல்லை என்று தெரிவித்தாலும் பராமரிப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு சிக்கல்களை சுட்டிக்காட்டியுள்ளது. ரமேஷ் உயிர் தப்பியதற்கு அவர் அமர்ந்திருந்த அவசரகால இடத்திற்கு அருகிலான அந்த இருக்கையே காரணம் என கூறப்படுகிறது. மற்றும் விமானத்தின் விபத்து இயக்கவியல் ஆகியவை காரணமாக இருக்கலாம் என்று விமான வல்லுநர்கள் கருதுகின்றனர். மேலும் அவர்கள் கூறியதாவது: பயணித்த விமானத்தில் பிசினஸ் கிளாஸ் மற்றும் எக்கனாமிக் கிளாஸ் இடையில் சிறிய இடைவெளி உள்ளது. அதில் 11A சீட்டுக்கு பக்கத்தில் எமர்ஜென்சி கதவு உள்ளது. விபத்தில் இந்த கதவு உடைந்ததால் அவர் குதித்து உயிர் தப்பியதாக சிலர் கூறுகின்றனர். இருப்பினும் விமானத்தில் இருந்து தப்பிய ஒருவர் கை கால்கள் கூட உடையாமல் எப்படி தப்பிக்க முடியும் எனும் கேள்விகளும் முன்வைக்கப்படுகின்றன. இது தொடர்பாக அதிகாரிகளின் முழுமையான விசாரணைக்கு பிறகே உண்மையான காரணம் என்னவென்று தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.